பிறக்காமல் மரித்தவர்கள் யாருன்னா, இவங்க பிறக்கவே இல்லை, ஆனா மரித்தாங்க. அது எப்படி? ஆதாம் ஏவாள் பிறக்கவில்லை, தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். அதனாலதான் சில வேத பண்டிதர்கள் என்ன சொல்லுவாங்க, ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தொப்புள் கிடையாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, இன்னொன்னு, பிறந்து மரிக்காதவர்கள். இவங்க பூமியில தாய் தகப்பனுக்கு பிறந்தாங்க, ஆனாலும் இவங்க மண்ணுல மரிக்கல, விண்ணுலகம் சென்று விட்டார்கள். யார் யாருன்னா பிறந்து மரிக்காதவர்கள் நமக்கு தெரிந்த ஏனோக்கும் எலியாவும். ஆதாம் ஏவாள் பிறக்காமல் மரித்தவர்கள், ஏனோக்கு எலியா பிறந்து மரிக்காதவர்கள். இன்னொருவரை பத்தி கூட சொல்லுவாங்க, இவர் பிறக்கவும் இல்லை மரிக்கவும் இல்லை. யாருன்னா மெல்கிசேதேக்கு. இவன் ஆதியும் அந்தமும் இல்லாதவன், தாயும் தகப்பனும் இல்லாதவன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தாய் தகப்பனுக்கு பிறந்து மரித்து பின்பு சில தேவ மனிதர்களால் உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள் எட்டு பேர். யார் யாருன்னா, முதலாவதாக சாரிபாத் விதவையின் மகன், ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா தெரியும், எலியாவின் மூலியமாக. இரண்டாவது சூனேமியாள் மகன் எலிசா மூலியமாக, ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்துல. மூன்றாவது யாருன்னா, எலிசாவின் கல்லறையில ஒரு மனிதனை தூக்கி போடுவாங்க. எலிசாவின் எலும்புகளில் வல்லமை இருந்ததால் அந்த மனுஷன் உயிர் பெற்று எழும்பி விடுவான். ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரத்துல பார்க்கலாம். நான்காவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெப ஆலய தலைவன் யவீருவின் மகள், மத்தேயு புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்திலையும் மார்க்கு அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாம் வசனத்திலையும் இயேசு மூலியமாக. அடுத்து நாயின் ஊர் விதவையின் ஒரே மகன் இயேசு மூலியமா லூக்கா ஏழாம் அதிகாரத்துல படிக்கலாம். ஆறாவதாக மார்த்தாள் மரியான் சகோதரன் லாசர் இயேசு மூலியமாக உயிரோடு எழுப்பப்படுது, யோவான் பதினொன்னாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு நாற்பத்தி நான்குல. ஏழாவதாக தொற்காள் தபித்தாள் பேதுரு மூலியமாக உயிரோடு எழுப்பப்படுவாங்க, அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல. கடைசியா பவுல் மூலியமாக ஐத்தகு எனும் வாலிபன், அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்துல. இவங்கெல்லாம் பிறந்தாங்க, மரித்தாங்க, பின்பு உயிரோடு எழுப்பப்பட்டாங்க, ஆனா மறுபடியும் மரிச்சிட்டாங்க. ஆனா கன்னியின் வயிற்றுல பிறந்து மரித்து இன்றும் ஜீவனோடு இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேதத்துல நான்கு வகை பிறப்பை பற்றி சொல்லியிருக்கு. முதலாவது மண்ணிலிருந்து பிறப்பு, மண்ணிலிருந்து சிருஷ்டிக்கப்படுது. ஆதாம் தாய் தகப்பனுக்கு பிறக்கவில்லை, அவன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டான். அடுத்து ஏவாள் தாய் தகப்பனுக்கு பிறக்கவில்லை, அவள் எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டான். மற்ற மனிதர்கள் எல்லாம் தாய் தகப்பனுக்கு பிறந்தவர்கள். இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியினாலே உருவாக்கப்பட்டார். அப்ப வேதத்துல எத்தனை பிறப்பை பத்தி சொல்லியிருக்கு? மண்ணிலிருந்து பிறப்பு, எலும்பிலிருந்து பிறப்பு, தாய் தகப்பனுக்கு பிறப்பு, பரிசுத்தாவியானால் பிறப்பு. முக்கியமானது சொல்லி முடிக்கிறேன். ஒரு முறை பிறந்தவனுக்கு ரெண்டு மரணம் என்னன்னா, ஞானஸ்தானம் எடுக்காதவங்க ஒரு முறை பிறந்தவர்கள். யார் யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ரெண்டு முறை பிறந்தவர்கள். ரெண்டு மரணம் அவங்களுக்குன்னா, பூமியில ஒரு சரீர பிரகாரமான மரணம், நியாய தீர்ப்புல நித்திய நித்தியமாய் ஒரு மரணம் கிடைக்கும். அதனால யார் யாரு மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கலையோ அவங்களுக்கு ரெண்டு மரணம். இருமுறை பிறந்தவர்களுக்கு ஒரே மரணம் இந்த பூமியில மட்டும்தான். இருமுறை பிறக்கிறதுனா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, தாயின் கருவிலே உருவாகி வெளியே வந்து பிறகு ஞானமடைந்து ஞானஸ்தானம் எடுப்பது இரண்டாவது முறை பிறப்பு. இந்த ரெண்டு முறை பிறந்தவர்களுக்கு ஒரே மரணம் தான். அது பூமிக்குரிய மரணம் தான், சரீரத்துக்குரிய மரணம் தான், ஆத்தும மரணம் கிடையாது. நம்ம நித்திய நித்தியமா தேவனோடு வாழ்ந்திருப்போம். நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்து விட்டீர்களா?